வேயுறு தோளி பங்கன் விடமுண்ட கண்டன் மிகநல்ல வீணை தடவி, மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே, ஆசறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. என்பொடு கொம்பொ டாமை இவைமார்பி லங்க எருதேறி ஏழை உடனே, பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால். ஒன்பதொ டொன்றொ டேழு பதினெட்டொ டாறும் உடனாய நாள்கள் அவைதாம், அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. உருவளர் பவள மேனி ஒளிநீ ரணிந்து உமையொடும் வெள்ளை விடைமேல், முருவளர் கொன்றைத் திங்கள் முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். திருமகள் கலய தூர்தி செயமாது பூமி திசை தெய்வ மான பலவும், அறநெறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையொடு வடஆல் இருந்து மறை ஓதும் எங்கண் பரமன், நதியொடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். கொதிவுறு கால னங்கி நமனொடு தூதர் கொடுநோய்க ளான பலவும், அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. நஞ்சணி கண்ட னெந்தை மடவாள்த னோடு விடை ஏறு நங்கள் பரமன், துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். வெஞ்சின அவுண ரோடும் உறும் இடியும் மின்னும் மிகையான பூத மவையும், அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வாள்வரி அதல தாடை வரிகோவ ணத்தர் மடவாள்த னோடும் உடனாய், நாண்மலர் வன்னி கொன்றை நதிசூடி வந்தென் உளமே புகுந்த அதனால்.
கோளரி உழுவையொடு கொலையானை கேழல் கொடுநாக மோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. செப்பில முலைநன் மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வன் அடைவான் ஒப்பில மதியும் மப்பும் முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வேல்பட விழிசெய் தன்று விடைமேலி ருந்து மடவாள் தனோடும் உடனாய் வாள்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால். ஏழ்கடல் சூழி லங்கை அரையன் தனோடும் இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. பலபல வேட மாகும் பரநாரி பாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சலமகளொடு எருக்கு முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். மலர்மிசை யோனும் மாலும் மறையொடு தேவர் வருகால மான பலவும் அலைகடல் மேரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. கொத்தலர் குழலியொடு விசயர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியும் நாகம் முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். புத்தரொ டமனை வாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. தேனமர் பொழில்கொள் ஆலை விளை செந்நெல் துன்னி வளர் செம்பொன் எங்கும் திகழ நான்முகன் ஆதி ஆய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரைசெய் ஆனசொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாள்வர் ஆணை நமதே.